உறவுகள் அனைவருக்குமே வணக்கம்.
மீண்டும் ஒரு முறை இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கின் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி என்ற அந்த அங்கீகாரத்துடன் தமிழ் மக்களுடைய சார்பிலே இந்த இடத்திலே நான் அந்த பிரச்சனையை நான் சொல்லாமல் நினைக்கிறேன்.
இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே அமர்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய அந்த உரைகளை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த சமயத்திலே மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த ராசமாணிக்கம் சாணக்கியன் அவர்கள் எழுப்பிய கேள்விக்கு அரசிடமிருந்து பதில் கிடைத்துள்ளது.
மிக முக்கியமாக தமிழ் மக்களுடைய அரசியல் கைதிகள், ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஆயுதம் ஏந்தி போராடிய இந்த அரசியல் கைதிகள் இன்றும் விடுதலை செய்யப்படாத நிலையிலே சிறையிலே இருக்கிறார்கள்.
அதாவது அரசியல் கைதிகளுடைய விடுதலை சம்பந்தமாகவும் மற்றது இந்த வார் பெர்மிட் சம்பந்தமாக, அதாவது மதுபான அனுமதி பத்திரங்கள் கொடுக்கப்பட்டவை தொடர்பாகவும் கேள்வி எழுப்பப்பட்ட நேரத்தில் அரசினுடைய அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இதுக்குரிய பதில்களை வழங்கியிருக்கிறார்கள்.
அவர்கள் ஆரம்பத்திலே பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு இன்று பல்வேறு வழக்குகளில் இருக்கிறார்கள். The PTA has been was used to arrest.
சாணக்கியன் அவர்களால் எழுப்பப்பட்டிருந்த கேள்வி.
மீண்டும் ஒரு முறை இலங்கை தமிழரசு கட்சி வடக்கு கிழக்கின் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சி என்ற அந்த அங்கீகாரத்துடன் தமிழ் மக்களுடைய சார்பிலே இந்த இடத்திலே நான் அந்த பிரச்சனையை நான் சொல்லாமல் நினைக்கிறேன். மிக முக்கியமாக தமிழ் மக்களுடைய அரசியல் கைதிகள், ஒரு அரசியல் காரணங்களுக்காக ஆயுதம் ஏந்தி போராடிய இந்த அரசியல் கைதிகள் இன்றும் விடுதலை செய்யப்படாத நிலையிலே சிறையிலே இருக்கிறார்கள். அவர்கள் ஆரம்பத்திலே பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்யப்பட்டு இன்று பல்வேறு வழக்கின் கீழே இருக்கிறார்கள். The PTA has been was used to arrest.
PTA இந்த அரசியல் கைதிகளை கைது செய்வதற்கு இந்த PTA பயன்படுத்தப்படுகின்றது, பயங்கரவாத எதிர்ப்பு சட்டம். எனவே அரசாங்கம் என்ற முறையில் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வது, உடனடியாக இந்த பிரச்சனையை தீர்வதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டிக் கொள்கின்றேன். அரசு.
பார் பெர்மிட் பற்றியும் சொல்ல வேண்டும். வட மாகாணத்தில் உள்ள உறுப்பினர்களுக்கும் பார் பெர்மிட் இருப்பதாக சொன்னார்கள். ஏன் அந்த பட்டியலை ஏன் வெளியிடவில்லை? இந்த பார் பெர்மிட் பற்றி விவரம் இருப்பதாக சொன்னீர்கள். அவை பற்றி விசாரியுங்கள். மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பார் பெர்மிட் பெற்றவர் யார் என்று மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏன் இந்த விவரங்களை நீங்கள் அம்பலப்படுத்துவதில்லை? இந்த ஊழல் மோசடிகள் தொடர்பாக இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்குமானால் அதற்கு ஒத்துழைப்பு வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மக்களும் அதை தான் பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். சனாதிபதி தேர்தலுக்கு முன்னரே சொன்னார்கள், இந்த நாட்டில் எங்களுடைய எதிர்க்கட்சி மக்கள் என்று சொன்னார்கள். மக்கள் எதிர்க்கட்சியாக வீதிக்கு இறங்குவதற்கு முன்னர் இந்த
இதன்பொழுது அரசிடமிருந்து இவ்வாறு பதில் வழங்கப்பட்டிருந்தது.
ගරු හර්ෂණ නානායක්කාර මන්ත්‍රීතුමා.
நானாயக்கர் அவர்கள், கௌரவ ராசமாணிக்கம் அவர்களே, உங்களுக்கு நன்றி. விளக்கம் அளிக்க வேண்டும். அடிப்படையிலே எமது கொள்கை பிரகடனத்திலும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது பற்றி நாங்கள் வாக்குறுதி அளித்திருக்கின்றோம். அதே போல இன்னும் ஒரு மாதம் கூட ஆகவில்லை. உங்களுக்கு தெரியும், ஒரு மாதத்துக்குள் ஊழல் மோசடி பற்றியும் நான் தான் அதையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். ஆர்வத்துடன் நான் சொல்கின்றேன். உங்களுக்கு நன்றி, வழிகாட்டுதலுக்கு நன்றி. ஏற்புடைய சட்ட தரப்புகளுடன் பேசி அதிக காலம் எடுத்துக்கொள்ளாமல் எல்லா அரசியல் கைதிகளையும் அல்லது சாட்சி இல்லாமல் நீண்ட காலமாக ரிமாண்டில் இருக்கின்ற கைதிகள் தொடர்பாகவும் நடவடிக்கை எடுப்போம். அது பற்றி எந்த பிரச்சனையும் இல்லை. ஊழல் மோசடி தொடர்பாகவும் நாங்கள் நடவடிக்கை எடுப்போம். உயிர்த்த ஞாயிறு தொடர்பான விடயமும் இருக்கின்றது. நாங்கள் வழக்குகளை சரியான முறையில் சாட்சிகளை சேகரிக்க வேண்டும். 70 ஆண்டுகள் தவறான வழியிலே சென்ற ஒரு நாடு இது. ஆகவே அதை சரியான திசைக்கு இட்டுச் செல்ல வேண்டும். கௌரவ சுனில் ரணசிங் அவர்கள்.
கௌரவ நலிந்த ஜெயசிங் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, கௌரவ ராசமாணிக்கம் அவர்கள் பார் பெர்மிட் பற்றி ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார். இன்று மாலை இந்த பாராளுமன்றத்துக்கு அந்த பார் பெர்மிட் பற்றிய பட்டியலை நாங்கள் சமர்ப்பிப்போம். அது பற்றி விசாரணை ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது.